நான் உத்தமியா பேர் எடுத்து நான் நாகமலை காட்டுக்குள்ள நான் நல்லதோர் குறி சொல்லி நான் குறி சொல்லும் நேரத்தில நான் கொக்கரித்த வந்தனப்பா. மொத ஏடு அதோடைய விளக்கத்தை கேட்டு தெரிஞ்சுக்காங்க. கொத்தும் சேவலம்மா இருக்குது இருக்குதப்பா. குடும்பத்துல பல கோளாறு உண்டு, பல குழப்பங்கள் உண்டு. மண்ணு கட்டணும்னு மனை கட்டணும்னு அதுல சோறாட்டமா நிக்குது, அது பாதகமா நிக்குது. அதுல என்ன குழப்பம்? ரெண்டு விளக்கம் வந்து நிக்குதப்பா. அதை கேட்டு வந்திருக்கிறவங்க யாரப்பா யாரப்பா? அது மண்ணுக்கும் அது மனைக்கும் அது பூமிக்கும். மல்லிப்பூ மேல வந்துனுக்குது யாரு? மண்ணுக்கு மனைக்கு பொண்ணுக்கு பொருளுக்கு யார் வந்திருக்கிறாங்க?
எனக்கான்னு கேளு.
சொல்லுங்க சாமி.
வீடு கட்டணுன்னு இருக்கா?
ஆமாம் சாமி.
மண்ணு கட்டணுன்னு இருக்கா?
சரி சாமி.
கட்டிட்டியா?
கட்டணும் சாமி, பாதி நிற்கிது சாமி.
அதுதான் மண் அந்த இடத்துல கோளாறு இருக்குதா, குழப்பம் இருக்குதா? இப்ப அது ஆரம்பத்துல இருந்து சிக்கல் இருக்குதா?
ஆமாம் சாமி, வீடு நல்லா இல்லை, வேறு ஏதாவது சிக்கல் இருக்குது சாமி.
அதுதான் சொல்றேன்.
ஆ.
மண்ணுக்கு நான் மூணு கட்டா பிரிஞ்சுதான் வந்துனுக்குது.
ம் ம்.
மண்ணு ஒரு பக்கம், மாளிகை ஒரு பக்கம், பூ ஒரு பக்கம், இது மூணுமே பிரிஞ்சு வந்துக்குது.
ம். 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 ஆமாம்.
அந்த குழப்பத்துல எத்தனையோ இடம் நானும் போறேன், போய் ஜாதகத்தை எடுத்து பார்க்குறேன், கட்டு எடுத்து பார்க்குறேன். இதுக்கு எந்த ஒரு தீர்வும் கிடையாது.
ம் ம்.
செலவுதான் ஆகுத ஒழிய நல்லபடிக்கு எந்த ஒரு தீர்வும் கிடையாது.
கிடைக்கல, இது வரைக்கும் கிடைக்கல.
இது வரைக்கும் கிடைச்சா கிடைக்கலையா?
கிடைக்கல.
நான் தீர்த்து கொடுத்துட்டுனா என்ன செய்வேன்?
சாமி, நீ என்னால் முடிஞ்சதை செஞ்சோம் சாமி.
ம்.
என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன்.
ம்.
ம்.
நாலு பக்கம் நாலு சதுரமா அந்த மண்ணு கிடையாதப்பா. ஒரு பக்கம் இழுத்து நீ இருக்குது, அதோடைய பக்கத்துல ஒரு தெய்வம் ஒண்ணு இருக்குது. அதுக்காட்ட போய் நீ முறையிடு. நான் கூட வந்து உனக்கு பக்கம் துணை இருந்து பாதுகாத்து வரனப்பா. உனக்கு எட்ட துணை இருந்து இடைஞ்சல் இல்லாத காப்பாத்தி நான் சொல்லு தவறாத, வார்த்தை தவறாத. இன்னும் ரெண்டு ஏடு இருக்கு, ரெண்டு குழப்பம் இருக்கு. அந்த ரெண்டு ஏடுமும் நான் உன் கோட்டைக்கு வந்து சோதிச்சு பார்த்து அப்புறம் தான் அந்த கட்டு எடுத்து சொல்லுவோம். விளக்கம் தெரியுதா உனக்கு?
சரி சரி சாமி.
புரியுதா புரியலையா?
புரிஞ்சு புரிஞ்சு. பக்கத்தில் சாமி இருக்குது, அது
இருக்குதா இல்லையா? இருக்குது தானே?
கேள
அந்த அம்மா கிட்ட போய் முறையிட்டு வா, நானும் உனக்கு பக்கத்துணை இருந்து பாதுகாத்து வரேன். போய் முறையிடு, முறையிட்டு இங்க வா. இன்னும் ரெண்டு ஏடு இருக்குது, ரெண்டு விளக்கங்குது. ஒண்ணு கோளாறுல இருக்குது. ஒரு ஏடு வந்து கோளாறுல இருக்குது. கொத்தும் சேவலுமாக்குது. அதை நான் சோதிச்சு தான் சொல்லுவோம். சரியா? வேற ஏதாவது குழப்பங்கள் இருக்கா?
வேற எதுவும் கேளு, கேட்கணும்.
வீட்டு வேலை நல்லபடியாக நடந்துமா சாமி?
அதுதான் சொல்றேன். ரெண்டு இவ்வளவு நேரம் படிச்ச ஏட்டுல ஒரு ஏடு வந்து கோளாறுல இருக்குது.
அது என்ன கோளாறு சாமி? தெரியல எங்களுக்கு.
மண்ணு கோளாறுல இருக்குது, மன கோளாறுல இருக்குது. அது வந்து நான் சோதிச்சு பார்த்து தான் நல்லபடியா நான் முடிச்சு கொடுக்குவோம். முடிச்சு கொடுக்குற இல்ல இல்ல. நானும் உன் இடத்துக்கு வந்து கால் போடணும்பா.
ஆ சாமி, நீ வந்தால் தான் நாங்கள்
நானும் வந்து கால் போடணும், போட்டு பார்த்து தான் இது என்ன பிரச்சனைன்னு சோதிச்சு பார்த்து நான் உங்களுக்கு பதில் கொடுக்க முடியும். சரியா?
எப்போ சாமி வருவ?
வேற ஏதாவது இருக்கா? குழப்பமா இருக்கா?
தொழிலே சாமி ஓட மாட்டேங்குது.
அதுதான் சொல்றேன், ஒரு கட்டுல இவ்வளவு கோளாறு இருக்குது, இவ்வளவு படிச்சு வரைக்கும் ரெண்டு கட்டு நிக்குது, ரெண்டு கட்டு, ஒரு கட்டு பாதகமா இருக்குது, ஒரு கட்டு உனக்கு சாதகமா இருக்குதுன்னு சொல்றேன். புரியுதா, புரியலையா?
அது என்னன்னு தான் சொல்லு சாமி, விளக்கமாவே.
புரியல சாமி.
ஒரு கட்டுல அது விளக்கத்தை சொல்றேன் ஐயா. ஒரு கட்டு தான் எடுத்து சொல்லுவோம். அது கோளாறுல நின்னதுனால அது குழப்பத்தை உண்டு பண்ணி, தொழில்ல பங்கம் பண்ணி, தொழில்ல பங்கம் பண்ணி, ஓடுற நதியில அது கரைச்சி விட்டுட்டாங்க. நிம்மதி இல்லாத வாழ்க்கை, நிம்மதி இல்லாத பொழப்பு. நல்லா இருந்தா மனசுக்குள்ளேயோ கவலை உக்காஞ்சிக்கிச்சு. எனக்கு தெரியாத நிக்கிறேன். எத்தனையோ இடத்துக்கு போனேன், யாரும் இப்படியே இந்த கட்டு எடுத்து சொல்லல. ரெண்டு வார்த்தை ஒரு வார்த்தை சொன்ன தாவலி எல்லாம் எனக்கு மனசுக்கு பிடிக்கல. இப்ப பிடிக்குதா? பிடிக்குதா இல்லையா?
பிடிக்குது, பிடிக்குது சாமி.
பிடிக்குதா?
பிடிக்குது சாமி.
போன இடத்துல ரெண்டு சொல்லு, ஒரு வார்த்தை, ரெண்டு வார்த்தை இதாவோ அதாவுன்னாங்க. இவ்வளவு விளக்கமா யாரும் உடைச்சு சொல்லல தானே?
சொல்லல சாமி, சொல்லல.
இது வரையுமே சொல்லல தானே?
இது வரைக்கும் சொல்லல.
உனக்கு ஒரு கட்டு சாதகமா நிக்குது, ஒரு கட்டு பாதகமா நிக்குது. அந்த பாதகமா நிக்கிற கட்டுல கொஞ்சம் நிலத்தினாலயோ மண்ணாலேயோ மனையாலேயோ பிரச்சனை வந்து ஓடுற நதியில அது கரைச்சி விட்டுங்கிறாங்கப்பா. நான் அதுக்கு தான் வந்து
ரத்த பாதமா இல்ல வெளியிலயா சாமி?
மேற்கு பக்கத்துல கீறாங்க அவங்க.
இருக்கிறாங்க, இருக்கிறாங்க சாமி.
கீறாங்க, மேற்கு பக்கத்துல கீதாயா. மேற்கு பக்கத்துல தான் கீறாங்க. அப்படியே உக்கார வைக்கணும்னு நினைச்சாங்க. நான் இப்ப காப்பாத்தின்னு வரேன், இன்னும் பொழுது வரை காப்பாத்தின்னு வரேன். இன்னும் ரெண்டு கட்டு நான் துல்லியமா சோதிச்சு பார்த்து தான் நான் சொல்ல முடியும். சரியா?
அதெல்லாம் நீ தான் பாத்துக்கணும் சாமி.
அதான் இன்னும் ரெண்டு கட்டு வந்தாதான் முடியும். இன்னும் ரெண்டு கட்டு வந்தாதான் முடியும்.
ரெண்டு கட்டு வரேன், வரேன், நீ பண்ணு. எனக்கு அது என்னன்னு பண்ணு, அது என்ன முறை பண்றது?
அது என்ன மாதிரி நான் சோதி சொல்றேன்பா, கொஞ்சம் பொறு. இன்னும் ரெண்டு கட்டுக்குது. நான் வந்து உன் இடத்துக்கு கால் போட்டாதானே எனக்கு தெரியும்.
அந்த மனை முழுசா எழுணும் இல்லை பாதியிலே அப்படியே நின்னா
அதுதான் சொல்றேன், அந்த மண்ணுக்கும் மனைக்கும் தான் கோளாறு குழப்பங்கள் நடக்குது. மேற்கு பக்கத்துல இருந்து ஒரு கோளாறு பண்ணி விட்டுட்டாங்க.
ம், பண்ணிட்டாங்க, பண்ணிட்டாங்க.
பண்ணிட்டாங்க. கோளாறு பண்ணிட்டாங்க. அதனால மனசுக்கு நிம்மதி கிடையாது, பொழப்பு கிடையாது, சிக்கலாக சிக்கல், போற இடத்துல இடைஞ்சலு. என்ன ஒண்ணு கைக்கு எட்டல வாய்க்கு எட்டல, மண்ணை கட்டி பாக்குறேன், வீட்டை கட்டி கடங்காரன் ஆயிட்டேன்னு தான் சொல்றாங்களே ஒழிய, உன் மனசுக்குள்ள ஓடுறது எதுவும் யாருக்கும் தெரியல. உண்டா? வீட்டுல போட்டு நிம்மதி இருக்கா இல்லையா?
இல்லை, இல்லை.
வீட்லயும் நிம்மதி இல்லாததான் இருக்கு. ஆச்சா? இன்னும் ரெண்டு கட்டுக்கு வரணும். அந்த ரெண்டு கட்டுக்கு வந்து எருக்கம்பூ ஒரு புடி, மல்லிப்பூ ஒரு புடி, தும்பப்பூ ஒரு புடி எடுத்துன்னு வா. நான் சோதிச்சு நான் காப்பாத்தி கொடுக்குறேன், எந்த வில்லங்கமும் இல்லாத.
அந்த தடம் பிரச்சனையை காப்பாற்றி கொடு சாமி.
அதுதான் நான் சொல்றேன். நானும் உனக்கு வந்து கால் போடணுமா இல்லையா?
ஆமாம், ஆமாம்.
கால் போடணும் தானே? நான் வரேன், நீ பயப்படாத.
வேற எதுனா கேட்கறதா இருந்தா கேளு, கட்டு மாறிடும்.